கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே இன்றைக்கு திருப்பாடல் நாற்பத்தி ஆறு நமக்கு சொல்லக்கூடிய அந்த இறை கருத்துக்கள், அந்த பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லவிருக்கின்ற செய்தியை நாம் சற்று உணர்ந்து பார்த்தோம் என்றால், இறைவன் எப்பொழுதுமே நமக்கு அடைக்கலமாக இருக்கின்றார். அவர் நமக்கு துணையாக இருக்கின்றார். நம்முடைய மனித வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர் நமக்கு துணையாளராக இருக்கிறார். பல நேரங்களிலே நாம் இதை உணராமல் இருக்கின்றோம். இறை நம்பிக்கை அற்றவர்களாக பல நேரங்களிலே இருக்கிறோம். அதே போல அந்த இறை உணர்வும் கூட நம்மிடத்திலே தொடர்ந்து செயல்படுகின்றதா என்றால் அது நமக்கு சற்று ஒரு தெளிவு தராத ஒரு மனநிலைதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்ற பொழுது இந்த திருப்பாடலை ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக, நம்பிக்கையின் வடிவிலே கடவுள் எப்பொழுதுமே நமக்கு நிறைவாக இருக்கின்றார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இன்றைய கால சூழ்நிலையிலே, உலக அளவிலே, சமுதாய அளவிலே, அல்லுடைய நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளில் ஏற்படுகின்ற பல்வேறு வித ஆற்றல்களுக்கு மத்தியிலும் கூட கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த உணர்வு இருக்கிறது. பல சூழ்நிலைகள், அது நன்மையாகவும் இருக்கலாம், அல்லது நமக்கு தேவையில்லாத ஒரு நிகழ்வாக இருக்கலாம், தீமைகளாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம். இப்படி பல நிலைகளில் நாம் காணப்பட்டாலும் இறை அனுபவம் என்று பார்க்கின்ற பொழுது எல்லா நேரங்களிலும் இறைவன் நம்மை வழி நடத்துகிறார். ஒரு நல்ல காரியம் வருகின்றது என்றாலும் அதை இறைவன் நம் வழி நடத்துகின்றார். அதே போல ஒரு சில விதமான முரண்பாடுகளை நாம் சந்திக்கின்ற பொழுது அதிலிருந்து ஒரு சில விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு கடவுள் நமக்கு துணையாக இருக்கின்றார். அப்படி என்றால் அந்த இறை பிரசன்னத்தை நாம் உணர்ந்தவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த பாடல் என்று பார்க்கின்ற பொழுது இது யூதர்கள், அதாவது சியோன் நகரிலே இந்த எருசலேம் வாழ் மக்கள் அந்த இறைவனது இருப்பை, அந்த இறைவனது உடனிருப்பை உணர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் காட்டுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இறைவன் அந்த மக்களுக்கு மட்டுமல்லாமல் இதோ நமக்கும் கூட ஒரு பாதுகாப்பும் அரணுமாக இருக்கின்றார் என்பதை சுட்டி காட்டுகின்றது. இறைவன் நமக்கு அடைக்கலமும் பலமாக இருக்கிறார் என்பதை நாம் உணரக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்த்தோம் என்றால் நிச்சயமாக இறைவனது அந்த உடனிருப்பு நம் ஒவ்வொருவருக்கும் என்றுமே நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கிறது. இதை தான் திருச்சபை நமக்கு ஒவ்வொரு தருணத்திலும் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. இறை நம்பிக்கை, இறை விசுவாசம், இறைவனிலே பற்றுறுதி கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதங்களிலே இன்றைக்கு நம்முடைய வழிபாடுகளும் அமைந்த வண்ணமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது துன்ப நேரங்களில் நாம் இறைவனை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா, அல்லது இறைவனது அந்த உடனிருப்பை நாம் உணரக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், எந்த நிலையாக இருந்தாலும் சரி, அது ஒருவேளை வானளவில் இருந்தாலும் சரி, அல்லது கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கி எழுகின்ற ஒரு தருணமாக இருந்தாலும் சரி, அல்லது பெரும் காற்று வீசினாலும் சரி, அல்லது பல்வேறு நிலைகளிலும் கூட இதோ எனக்கு அச்சம் என்பது இல்லை என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் பதிக்கின்றார். அப்படி என்றால் அச்சம் இல்லை என்கின்ற அந்த நிலை வருகின்ற பொழுது பல்வேறு சூழ்நிலைகளிலே நான் தள்ளப்பட்டாலும் கூட கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த ஒரு உணர்வு என்னிடத்திலே இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் இறைவனை ஏற்றுக்கொண்டவனாக இருக்கின்றேன், இறை திட்டத்திற்கு ஏற்றபடி நான் வாழக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதை சுட்டி காட்டுகின்றார். அப்படி என்றால் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு கால சூழ்நிலைகள் அல்லது பருவ மாற்றங்கள் அல்லது நம்முடைய வாழ்க்கை மாற்றங்கள், இவை அனைத்தையும் நாம் சற்று சோதித்து பார்த்தோம் என்றால் நிச்சயமாக கடவுளது வழி நடத்துதல் நமக்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த இரண்டு மூன்றாவது வசனங்களிலே பார்க்கின்ற பொழுது, பூமி அதிர்ந்தாலும் மலைகள் கடலுக்குள் விழுந்தாலும் அந்த கடவுளது உடனிருப்பு இருக்கின்றது என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் இங்கு பதித்து காட்டுகின்றார். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த இறை அனுபவத்தை பெற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அப்படி இருக்கின்ற நேரத்திலே இறைவன் இதோ அந்த மக்களோடு இருந்தால் இஸ்ராயல் மக்களை வழி நடத்தினார். அந்த இறைவன் இன்றைக்கு என்னோடும் இருக்கின்றாரா? அவரது அந்த அருள் என்னை வழி நடத்துகின்றதா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த காலகட்டத்திலே பல்வேறு விதமான சோதனைகள் வந்தாலும் கூட இதோ நமது வாழ்க்கையில் அந்த இறை உணர்வு நம்மிடத்திலே இருக்கிறதா, அந்த இறைவனுடைய பற்றுறுதி நமக்கு இருக்கிறதா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த நாளை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். இறைவனிடத்தில் நம்பிக்கையை பதிப்போம். இந்த பாடல் ஆசிரியர் சொல்வது போல இறைவனதில் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நாம் அனைத்தையும் சந்திக்க முடியும் என்பதை உணர்ந்தவர்களாக, இறை நம்பிக்கையில் ஆழ்ந்தவர்களாக, இறை விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக, இறை நம்பிக்கையிலே வளரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் நாற்பத்தி ஆறாவது திருப்பாடல் வழியாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவரது இரக்கத்தை நாம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் நம்மை அர்ப்பணிக்க கூடியவர்களாக இருக்கின்றோமா? அந்த அர்ப்பணிப்பின் வடிவாக அந்த இறைவனை நாம் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அதற்காக இறைவன் நம்மை ஆசிர்வதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இயேசுவே, இந்த கால சூழ்நிலையில் பல்வேறு விதத்திலே நாங்கள் குழப்பத்தில் காணப்பட்டாலும் கூட, இதோ நீர் எங்களோடு இருக்கின்ற பொழுது நீர் எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் தர வல்லவராக இருக்கின்றீர். இதோ எங்களது துன்ப நாளில் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு செல்ல வேண்டிய பாதையை நீர் கற்பிக்கக்கூடியவராக இருக்கின்றீர். உம்மை நாங்கள் நாடுகின்ற பொழுது எங்கள் உள்ளத்திலே மகிழ்ச்சியை தர வல்லவராக இருக்கின்றீர். எனவே நாங்கள் நம்பிக்கை தளராது என்றும் உம்மிலே பற்றுறுதி கொண்டு வாழ்வதற்கு இந்த நாளை ஆசிர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.